என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. இன்னைக்கு நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்திருக்கேன். நீ நிச்சயமா கேட்ப, அதனால எனக்கும் உனக்கும் சேர்ந்த ஒரு பயன் கிடைக்கும் அப்படின்னு நான் இங்க வந்திருக்கேன். நம்மளுடைய குடிலுக்கு உன்னால முடிஞ்சா ஒரு சோலார் வாங்கி கொடு. எதுக்கு சாய் சோலார் அப்படின்னு கேட்ட அப்படின்னா, இந்த குடில் வரக்கூடிய நாட்கள்ல மின்சாரம் இல்லாமல் தான் இருக்கும். இந்த சூரிய ஒளியிலிருந்து நேரடியா தனக்கான மின்சாரத்தை எடுத்து அதுல இருந்து இந்த குடில் வந்து பிரதிபலன் காட்டுது. உனக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், ஏன்? ஏன்னா அந்த குடிலுக்கு அடர்ந்த ஒரு வனப்பகுதிக்குள்ள இருக்குது. சுற்றிலும் மரம், செடி, கொடிகள், ஆரஸ்வதி காடுகள்னு அதுக்கு நடுவுல இருக்கிறதுனால இந்த குடிலுக்கு சில பல விஷயங்கள் தாமதமாக இருக்குது. அதனால இந்த இடத்துல முற்றிலுமாக மின்சார வசதியே கிடையாது. அதனால தான் உங்ககிட்ட நான் வந்து கேட்குறேன், ஒரு சோலார் லைட் வாங்கி கொடு. சூரிய ஒளியில எரியக்கூடிய விளக்குகளை நீ வாங்கி கொடு. இதனால என்ன ஆகும்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாள் இரவுலையும் எனக்காக ஏற்றப்படக்கூடிய அந்த விளக்குல, அந்த விளக்கோட இந்த சூரிய ஒளி விளக்கும் எரியும் பொழுது உன்னோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் மறைஞ்சு என்றென்றைக்கும் ஒரு வெளிச்சம் மட்டுமே இங்க இருக்கும். எப்பெல்லாம் இங்க விளக்கு எரியுதோ அப்பெல்லாம் உன்னோட வாழ்க்கைக்கான ஒரு வெளிச்சமும் அந்த இடத்துல நிச்சயமா கிடைக்கும்.
சரியா? என்னால் ஒரு தொகை கொடுக்க முடியல அப்படின்னா கவலையே படாத. ₹1 இருந்தாலும் நீ மனசார கொடு. ஏன்னா ஒவ்வொரு படியா ஏறினாதான் மலை ஏற முடியும். ஒரே நேரத்தில் என்ன பண்ண முடியாது, ஏற முடியாது. உன்னால முடிஞ்சா முழு தொகையும் கொடு, இல்லை உன்னால முடியக்கூடிய தொகையை கொடு. இந்த குடில் ரொம்ப அழகா வரக்கூடியது. இந்த இடத்துல பல தெய்வத்துக்கான இருப்பிடம் அமைய போகுது. அந்த ஒவ்வொரு தெய்வத்துக்கான இருப்பிடத்தையும் உங்களை மாதிரியான குழந்தைகள்கிட்ட இருந்து தான் அந்த இருப்பிடம் அமைய போகுது. யார் யாருக்கு என்னென்ன வேலை இருக்கு, யார் யாரால எந்தெந்த குடில் கட்ட முடியும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் அந்த குடில் கொஞ்சம் தாமதமா போய்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல இந்த குடிலுக்குள்ள ஜீசஸ் வர இருக்கிறாங்க. எதுக்காக தெரியுமா? இந்த குடில் ஒரு மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலமா மாறப்போகுது. அனைத்து தெய்வத்தோடைய இருப்பிடத்துல இருந்தும் ஒரு பகுதி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு என்னுடைய முழு அருளும் ஆசையும் உனக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீ என்னைய ஷீரடியில வந்து பார்க்கணும். ஒரு வேளை உன்னால ஷீரடியில வந்து பார்க்க முடியாத பட்சத்துக்கு நீ இந்த குடில்ல வந்து என்னை பார்க்கலாம். ஷீரடியில உனக்கு எவ்வளவு அருளும் ஆசையும் கிடைக்குதோ அதுக்கு நிகரா இந்த குடில்ல உனக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த குடில நான் தான் இந்த மாதிரி கட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி திருப்பதி வெங்கடாச்சலபதியை பார்க்கறதுக்கு நீ முயற்சிக்கிற, உன்னால போக முடியல. அப்ப அப்படின்னா இந்த குடில் கட்டி முடிச்சதும் இங்க வா. அந்த வெங்கடாச்சலபதி திருப்பதியில ஒரு காலும் குடில்ல ஒரு காலும் வைக்கிறதா சொல்லியிருக்காரு. அங்கே உனக்கு என்ன ஒரு பாசிட்டிவ் கிடைக்குதோ, என்ன அருள் உனக்கு கிடைக்குதோ அந்த அருள் உனக்கு இங்கே கிடைக்கும். அதே மாதிரி உன்னால பள்ளி வாசலுக்கு போக முடியல, எனக்கு போறதுக்கு சங்கடமா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் நீ இந்த குடிலுக்குள்ள வரலாம். ஏன்னா இங்கேயும் ஒரு பள்ளிவாசல் அமைய இருக்குது.
அதே மாதிரி எம்பெருமான் ஈசனை தரிசிக்கிறதுக்கு கைலாயத்துக்கு உன்னால போக முடியாது இல்லையா? அப்ப நீ இந்த குடிலுக்கு வரலாம். இங்க எம்பெருமான் பரம்பொருள் பரமாத்மன் ஈசனுடைய ஒரு சின்ன குடில் வர இருக்குது. கைலாசத்துல உனக்கு என்ன கிடைக்குமோ அந்த அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு இங்க கிடைக்கும். முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுக்கும் உன்னால போக முடியல அப்படின்னா நீ இந்த குடிலுக்கு வரலாம். இங்க ஆறுபடை வீட்டுக்கு போகும் பொழுது என்ன ஒரு பாக்கியம் கிடைக்குதோ அந்த பாக்கியம் உனக்கு இங்க கிடைக்கும். அதே மாதிரி 18ஆம் படி கருப்பர் அழகர் கோவிலுக்கு உன்னால போக முடியலன்னா நீ இந்த குடிலுக்கு வரலாம். 18ஆம் படியுடைய அருளும் ஆசையும் அழகர் கோவில்ல எப்படி கிடைக்குதோ அதுக்கு நிகரா இந்த குடில்ல உனக்கு கிடைக்கும். அதே மாதிரி விநாயகருடைய திருத்தலத்துக்கு உன்னால போக முடியல அப்படின்னாலும் நீ இங்க வா, இந்த கைலை விநாயகரை வந்து வணங்கு. உனக்கு அதிர்ஷ்டமும் அன்பளிப்பும் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி மகாதேவி பார்வதி அவங்களுடைய சன்னிதானம் பார்க்கணும் அப்படின்னா நீ மும்பைக்கு போகணும். அங்கே தான் அவங்களுடைய சன்னிதானத்தை உன்னால் பார்க்க முடியும். அப்படி உன்னால் மும்பைக்கு போக முடியலை அப்படின்னா நீ இங்கே வா, இந்த குடிலுக்கு வா. உன்னால எம்பெருமான் ஈசனுடைய மனைவி பார்வதி தேவி காளி மாதாவை உன்னால இங்க தரிசனம் செய்ய முடியும். இப்ப நீ ராமரை பார்க்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்? அவர் வாழ்ந்த அயோத்திக்கு நீ போகணும். உன்னால அங்க போக முடியல சாய், நான் என்ன பண்ணணும்? நான் அந்த ராமனுடைய ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெறணும் அப்படின்னா நீ இந்த குடிலுக்கு வா. இந்த குடில்ல ராமர் லட்சுமரும் ஆசீர்வாதம் வழங்குறாரு.
அதே மாதிரி நீ கிருஷ்ணரை வழிபடணும் அப்படின்னா அவருடைய ஊருக்கு நீ போகணும். ஒன்று மதுராவுக்கு போகணும், இல்லை கோகுலத்துக்கு நீ போகணும். அங்கெல்லாம் போக முடியல அப்படின்னா நீ இந்த குடிலுக்கு வா. ராதா கிருஷ்ணருடைய முழு ஆசீர்வாதமும் உனக்கு இந்த குடில்ல இருக்கும். அதே மாதிரி ஹனுமனை சந்திக்கணும் அப்படின்னா பல இடங்களுக்கு நாம போகலாம். அதுலேயும் ஹனுமனுக்கு சிறந்த இடம் ஷீரடிலையும் இருக்குது. நான் வாழ்ந்த காலத்துல அந்த ஷீரடிக்கு போய் அனுமனை சந்திக்க முடியல அப்படின்னா நீ இந்த குடிலுக்கு வா. இங்க ராமர் லட்சுமணருடைய ஹனுமனும் இருப்பாங்க. இந்த குடில் மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஸ்தலமா அமைய இருக்குது. இந்த குடில்ல ஒரு சின்ன தேவாலய குடில் வர இருக்குது. இது மூலியமா இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கும் என்னோட குழந்தையான உங்களுக்கும் உன்னோட பாவங்கள் முற்றிலுமாக போக்கப்படும். நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேல, நான் தான் போன பிறவில ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன் சாய், அதுக்கு ஏன் இந்த பிறவில நான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இந்த பாவம் போறதுக்கு எனக்கு வேற வழியே இல்லையான்னு கேட்டேல, உன்னோட பாவம் போறதுக்கு இதோ இந்த ஒரு வழி இருக்குது. உன்னோட பாவம் போறதுக்கு இதோ இந்த ஒரு வழி இருக்குது. இந்த குடிலுக்கு வா. ஜீசஸ்க்கு முன்னாடி நின்னாலே போதும். அவருக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் மூலமா உன்னோட பாவங்கள் போக்கப்படும். சரியா? இத்தனை தெய்வங்கள் இந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த இடம் துவாரகையா மாறப்போகுது. அந்த கிருஷ்ணர் இருக்கக்கூடிய துவாரகையா மட்டும் இல்லாம இந்த சாயி இருக்கக்கூடிய துவாரகையா மாறப்போகுது. அதுக்காகத்தான் அந்த இடம் இவ்வளவு தாமதமா நடக்க இருக்குது.
முக்கியமா என்னோட குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய இன்னொன்னு, சபரிமலைக்கு 42 நாள் விரதம் இருந்து எனக்கு போறதுக்கு ஆட்கள் இல்லை, அங்கே கூட்டிட்டு போய் சேர்க்கறதுக்கான நபர்கள் இல்லை அப்படின்னு என்னுடைய ஆண் குழந்தைகளுக்கு, அவங்களும் இந்த குடிலுக்கு தாராளமா வரலாம். 18 படியில ஏறி போய் பார்க்கக்கூடிய அந்த புண்ணியம் இந்த குடில்ல இருக்கக்கூடிய ஐயப்பனை பார்த்தாலே நிச்சயமா கிடைக்கும். ஆனா இந்த இடத்துக்கு ஐயப்பனை சந்திக்கிறதுக்கு பெண் குழந்தைகளுக்கு உத்தரவு கொடுக்கல. ஏன்னா இவர் 18ஆம் படி சபரிமலைக்கு ஐயப்பனுக்கு நிகரானவர். அதனால பெண்களுக்கு இந்த குடில்ல ஐயப்ப தரிசனம் பார்க்க வாய்ப்பு இல்லை. சரியா? இந்த குடில்ல இத்தனை தெய்வத்துக்கும் உண்டான ஏதாச்சும் ஒரு தொகையை நீ எடுத்துக்கலாம். உன்னால முடிஞ்சா ஒரே தொகையாவும் கொடுக்கலாம், அல்லது உன்னால முடியக்கூடிய தொகையாவும் நீ கொடுக்கலாம். சாய்க்கு குடில் கட்ட கொடுக்கலாம், ஹனுமனுக்கு குடில் கட்ட கொடுக்கலாம், 18ஆம் படி கருப்பருக்கு குடில் கட்ட நீ கொடுக்கலாம், விநாயகருக்கு, காளி மகாதேவிக்கு, எம்பெருமானுக்கு, சிவனுக்கு, முருகருக்கு, வெங்கடாச்சலபதிக்கு, ஜீசஸுக்கு, அல்லாவுக்கு, இப்படி எந்த தெய்வத்துக்கு வேணாலும் நீ ஒரே காசாவும் கொடுக்கலாம், உன்னால முடிகிற காசாவும் கொடுக்கலாம். இந்த குடில் எல்லாம் ரொம்ப எளிமையான குடிலா வர இருக்குது. அதே மாதிரி இந்த குடிலுக்கு உன்னோட சாய் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு விளக்கால தீபமிட்டு சூரிய ஒளியில இருந்து வரக்கூடிய மின்சாரத்தை சேமிச்சு அதை இசைக்கருவிக்கு கொடுக்கக்கூடிய அந்த சோலார் பேனலும் ஒரு பேட்டரியும் அதில் இயங்கக்கூடிய லைட்டும் இது எல்லாம் சேர்ந்து ஒரே காம்போவா நீ வாங்கி கொடுக்கலாம், அல்லது இருக்கிறதுக்கு கொடுக்கலாம். <laughs> சரியா? இந்த குடிலை பத்தின இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை வரக்கூடிய பதிவுகளில் நான் உனக்கு தெளிவா சொல்றேன். <laughs> சரியா? உன்னால முடிஞ்சா உதவிக்கரம் நீட்டு. ஏதோ இந்த குடில ஏற்றக்கூடிய ஒவ்வொரு விளக்குலையும் உன்னோட கஷ்ட காலம் போறதுக்கான ஒவ்வொரு தீர்வு கிடைக்கும். நிச்சயமா, நிச்சயமா கிடைக்கும். <laughs> அல்லாஹ் மாலிக்.
கண்டானே கண்ணில் கண்ணீரை சுமந்து, ஓ பரம்பொருள் போலே வந்து காத்தார் நம்மை. பாபா என்றால் போதும் கிடைத்திடும் நன்மை. ஓ பரம்பொருள் போலே வந்து காத்தார் நம்மை. பாபா என்றால் போதும் கிடைத்திடும் நன்மை. ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம்.